வணக்கம், நான் மகேஸ்வரன். பிள்ளையாரை பிடிக்க போய் குரங்கை பிடிச்ச கதையாயிடுச்சு. இது பழமொழி. அதாவது களிமண்ணில் நம்ம பிள்ளையார் சிலையை செய்ய எண்ணி நம்ம கையால் பிடிச்சோன்னு வச்சிங்களேன், சிலையை செஞ்சு பார்த்தா அது வந்து குரங்கு போல் இருக்குமா. நாம் செஞ்ச நினச்சதோ பிள்ளையார் சிலை, ஆனால் கடைசியில் கிடைச்சது வந்து குரங்கு சிலை. இது போல் தாங்க வாழ்க்கையில் நம்ம நல்லதை செய்ய எண்ணி ஒரு செயலை ஆரம்பித்தோன்னு வச்சிங்களேன், கடைசியில் இது தீய செயலாக முடிஞ்சிடும். இதுதாங்க பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்ச கதை. ஆனால் உண்மையான விளக்கம் இது கிடையாதுங்க. பிள்ளையார் பிடித்து குரங்கால் முடிந்த கதை, இதுதாங்க சரியான வார்த்தை. அதாவது எந்த ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி ஆனாலும் சரி, உபன்யாசம், கதா கலாட்சேபம், இதுமாரி ஆன்மீக உரையெல்லாம் நிகழ்த்துறவங்க என்ன செய்வாங்க, முதல்ல விநாயகரை வ வணங்குறதுக்காக என்ன செய்வாங்க, அவரை மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வணங்குவாங்க. கடைசியில் ராம பக்தனான ஆஞ்சநேயனை நினைத்து அவரை துதிச்சு மங்களம் பாடி முடிப்பாங்க. அதைத்தான் வந்து எந்த பக்தி சார்ந்த செயல்லையும் நல்ல முறையில் நடந்து முடிஞ்சதை குறிப்பிடத்தான் பிள்ளையார் பிடித்து குரங்கில் முடிந்தது என்பார்கள். அதாவது பிள்ளையாரை பிடிக்க ஆரம்பித்து அனுமனுக்கு வந்து மங்களம் பாடி முடிவு பண்ணது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நல்லபடியாக அந்த செயல் முடிஞ்சதுன்னு அர்த்தம். எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுன்னு ஆரம்பித்த இந்த பழமொழி நம்ம வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்ச கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோங்க. விநாயகர் விநாயகர்னாலே ஒரு தத்துவம் தாங்க. அவருடைய உருவ அமைப்பே ஒரு தத்துவம் புரிஞ்சு பொதிஞ்சிருக்குங்க. உதாரணத்துக்கு அவருடைய தலை, அவருடைய பெரிய தலை என்னத்தை சொல்லுதுன்னா, நமக்கு நம்ம எதுவும் சிந்தனை வந்து பெருசாக இருக்கணும், நம்மளுடைய நினைப்பு வந்து உயர்ந்தே இருக்கணும்னு அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது think big, think out of the box அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லதே நினைக்கணும் அப்படின்றது தான் வந்து அவருடைய தலை நமக்கு வந்து உணர்த்துதுங்க. அடுத்து அவருடைய பெரிய காது, பெரிய காது வந்து நல்லதே கேட்கணும் அப்படின்னு சொல்ல உணர்த்துதுங்க. தேவையற்றதை வந்து கேட்கக்கூடாது, நல்ல செயல்களை தான், நல்ல கா செயல்களை செய்திகளை தான் கேட்கணும் அப்படின்றது தான் நமக்கு பெரிய காது வந்து நமக்கு உணர்த்துதுங்க. அவருடைய கூர்மையான கண்கள், அதாவது சின்ன கண்கள், அனைத்தையும் அனைத்து செயல்களையும் வந்து கூர்மையுடன் பார்க்கணும் அப்படின்றத உணர்த்துறது தாங்க வந்து அவருடைய கண்கள். அவருடைய வாய், அதாவது அதிகம் பேசக்கூடாது, டாக் லெஸ் அப்படின்ற சொல்லுதுங்க. தேவையற்றதை வந்து பேசக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய வாயை நமக்கு உணர்த்துதுங்க. அவருடைய உடைந்த தந்தம், நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் நம்ம மன உறுதியுடன் இருக்கணும் அப்படின்னு தான் அந்த தந்தம் வந்து நமக்கு உணர்த்துதுங்க. அவருடைய தொந்தி வயிறு, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாம் தாங்கி கொண்டு எப்போதும் அமைதியுடன் இருக்கணுன்றது தான் அவருடைய தொந்தி வயிறு நமக்கு உணர்த்துதுங்க. அவர் கையில் இருக்கும் லட்டு, லட்டு வந்து என்ன சொல்லுதுன்னா நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச நல்ல பெயரை வந்து உணர்த்துதுங்க. அவர்கிட்ட.